நாகை மாவட்டத்தை சேர்ந்த 11 மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட விவகாரத்தில் மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்குமாறு அவர்களின் உறவினர்கள் கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளனர். நாகை மாவட்டம் அக்கரைப்பேட்டை மீனவ கிராமத்தை சேர்ந்த 11 மீனவர்கள் கடந்த 22ஆம் தேதி கடலுக்கு மீன்பிடிக்க சென்றபோது இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டனர். இதனையடுத்து கைது செய்யப்பட்ட 11 பேரும் விசாரணைக்காக காங்கேசன்துறை கடற்படை முகாமுக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளனர். இதுகுறித்து தகவல் அறிந்த மீனவர்களின் குடும்பத்தினர் வேதனையில் மூழ்கியுள்ளனர். மேலும் கைது செய்யப்பட்ட மீனவர்களை உடனடியாக விடுவிக்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நாகை துறைமுகத்திலிருந்து அக்கரைப்பேட்டை பழனிசாமி சொந்தமான படகு, கடலுக்கு மீன் பிடிக்கின்ற படகை இலங்கை கடற்படையினர் நள்ளிரவில் சுமார் மாலை அளவிலே அவர்களை எல்லை தாண்டி வந்ததாக சொல்லி கைது செய்து காங்கேய துறைமுகத்துக்கு அழைத்து சென்று அவர்களை சிறை வைத்திருக்கிறார்கள். இந்த சம்பவத்தின் மூலமாக இந்த நாகை பகுதி மிகுந்த பரபரப்பாக காணப்படுகிறது. பிடிபட்டிருக்கிற படகுகளை ஆட்களையும் மீட்டால் ஒழிய இந்த பகுதி மீனவருடைய வாழ்வாதாரம், அதாவது தொழில்நுட்ப நிலை இருக்கிறது. அதை உடனடியாக நடவடிக்கைக்கு நடைமுறை கொண்டு வந்து பிடிப்பட்ட படகுகளையும் ஆட்களையும் உடனடியாக மீட்க வேண்டும் என்பதுதான் மீனவர் சமுதாயத்தில் ஒட்டுமொத்த கோரிக்கையாக நாங்கள் ஒன்றிய அரசுக்கும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும் பணிவான கோரிக்கையாக முன்வைக்க விரும்புகிறோம்.
இந்த மாதிரி தொழிலுக்கு போன போட்டப்பா வந்து திசை தெரியாம வந்து தெற்கு திசை தெரியாம கடல்ல எங்களுக்கு எதுவும் தெரியாதுப்பா. இருட்டு எதுவும் தெரியாது, பகல் எதுவும் தெரியாது. எங்களுக்கு காத்து ஓட்டத்துல போட்டு இந்த மாதிரி திசை மாதிரி போன போட்டை வந்து இந்த மாதிரி இலங்கை அரசு வந்து கைது பண்ணி வச்சிருக்காங்க. எங்களுக்கு வாழ்வாதாரமே அதுதானேப்பா எங்களுக்கு வந்து. அதையும் பிடிச்சிட்டு போய் அடுத்த கவர்மெண்ட் வந்து எங்களோட சொத்தை வந்து அவங்க அரசுடைமை ஆகிக்கிறதெல்லாம் அதெல்லாம் சரியில்லைப்பா. இதெல்லாம் வந்து மாநில அரசு இதை வந்து முழுமையா இதை வந்து வன்மையா கண்டிச்சு மத்திய அரசிடம் தகவல் தெரிவித்து எங்களை வந்து விசைப்படகை வந்து எங்களுக்கு வந்து மீட்டு தரணும்.